Hello friends, welcome to Jeevanya's Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கிற மாதிரி bread toast எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நார்மலாக செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் செஞ்சுருக்குறாங்க. வெளியில் நல்லா காரசாரமாக அந்த மசாலாவோட டேஸ்ட்டும் உள்ளே அந்த ப்ரெட்டோட டேஸ்ட்டும் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய் பொடியை நறுக்கினது, கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலை, ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலை, அரை டீஸ்பூன் துருவின இஞ்சி, 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் உப்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. கருப்பு எள், வெள்ளை எள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கையாலேயே நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. அப்போ தான் அந்த வெங்காயத்துலேயும் அந்த மசாலாவோட டேஸ்ட் நல்லா இறங்கும். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு பேஸ்ட்டு பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்தால் சரியாக இருக்கும். ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. இப்போ நல்லா ரிச் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக இதில் ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது பன்னீர் தாங்க. நான் அரை கப் அளவுக்கு பன்னீரை துருவி சேர்த்துக்கிறேன். வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 50 கிராம் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. பன்னீர் சேர்க்கறதுனால டேஸ்ட் நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த பன்னீர் வந்துட்டு நல்லா மேஷ் ஆகிட்டு நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடும். பாருங்கள், மசாலா ரொம்பவே திக்காக இருக்குது. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா கலந்து விட்டு ஒரு மீடியம் கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்தால் சரியாக இருக்கும். இப்போ நமக்கு மசாலா பேஸ்ட் ரெடியாக இருக்குது. இப்போது பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் ஒரு பக்கத்தில் மட்டும் ஃபஸ்ட்டு மசாலாவை அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப திக்காக இருந்தால் அப்ளை பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ரொம்ப தண்ணியாட்டம் இருந்துச்சுனாலும் அப்ளை பண்ணும்போது ஒழுகும். அதனால் இந்த மாதிரி பக்குவமாக கரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதை டோஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய பிரெட் ஸ்லைஸை வச்சுருங்க. வச்சுட்டு இதுக்கு மேலே இன்னொரு பக்கம் இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் மசாலாவை அப்ளை பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த மெத்தட் ஈஸியாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் அப்ளை பண்ணிவிட்டு தோசை தவாலை சேர்த்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் அப்ளை பண்ணிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தவாலை சேர்க்குறது ஈஸியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. மசாலாவை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு பக்கம் நல்லா வேக விடுங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இதை இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவக்கிற வரைக்கும் அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டு நல்லா வேக விடுங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து செவந்து வந்திருக்கு இல்லைங்களா. இந்த அளவுக்கு செவந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ரொம்பவே டேஸ்டியான bread toast நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.